அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆதிப்படைவீடு என்று அழைக்கப்படக்கூடியது எட்டுக்குடி முருகன் கோயில். பதினெண் சித்தர்களுள் ஒருவரான வான்மீகி சித்தர் ஜீவசமாதி அடைந்த பள்ளிப்படை ஸ்தலம் என்ற இன்னொரு சிறப்பும் இந்த திருக்கோயிலுக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. இங்கு தலவிருட்சமாக வன்னி மரமும் தீர்த்தமாக சரவண பொய்கையும் திகழ்கிறது. எட்டுக்குடி அருள்மிகு முருகன் திருக்கோயில் தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்களில் நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.